அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கௌதீபன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்புறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கௌதீபன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு புத்தியாக லாபம் அடைவீங்க. மூணாவது பாயிண்ட்டு கேல்குலேட்டிவ் மைண்டு உங்களுக்கு உண்டு. நாலாவது பாயிண்ட்டு தூக்க பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூக்கம் வரும். ஆறாவது பாயிண்ட்டு டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் படிக்கிற காலத்தில் ஒரு ஃபெயிலாகி படிக்கிறது அரியர் போட்டு தான் படித்து படித்து முடிச்சிருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு சொத்தை பாகப்பிரிவினை பிரிக்கையில் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ உண்டுங்க. ஸோ இது வைப்ரேஷன் வீட்டுக்கு ஆகாது. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்கிறேன். 11வது பாயிண்ட்டு மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 12வது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸாலேயோ பார்ட்னராலேயோ கண்ணீர் வடிப்பீங்க, ஏமாற்றத்தை சந்திப்பீங்க. 13வது பாயிண்ட்டு பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய சூழல் உண்டு, கவனமாக இருக்கணும். 14வது பாயிண்ட்டு எவ்வளோ வருமானம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 15வது பாயிண்ட்டு பண நெருக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். 16வது பாயிண்ட்டு மனசு தடுமாற்றம் உண்டுங்க உங்கள்கிட்ட. 17வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 18வது பாயிண்ட்டு மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதே சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 19வது பாயிண்ட்டு தூக்க பிரியராக இருப்பீங்க. 20வது பாயிண்ட்டு படிப்புக்கு சம்மந்தம் இல்லாததான் வேலை அமையும். 21வது பாயிண்ட்டு படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. 22வது பாயிண்ட்டு மனைவி வந்து உங்களை விட படிப்புலையோ அழகுலையோ வசதி வாய்ப்புலையோ இப்படி ஏதாவது ஒன்றில் தகுதி குறைவான மனைவி அமைவாங்க. 23வது பாயிண்ட்டு மனைவிக்கு நிர்வாகத்திறமை உண்டு. 24வது பாயிண்ட்டு லேடிஸ் கூடயும் மனைவி கூடயும் அதிகமான செலவுகளும் சண்டைகளும் ஏற்படும். 25வது பாயிண்ட்டு மனைவி வந்து தன்னுடைய அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பாங்க. 26வது பாயிண்ட்டு டாய்லெட் போகக்கூடிய ஆசிரமை சூடு உங்களுக்கு உண்டுங்க. 27வது பாயிண்ட்டு ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இதிலெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 28வது பாயிண்ட்டு அத்தை மற்றும் மாமியாரோட உறவுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. 29வது பாயிண்ட் கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. 30வது பாயிண்ட்டு உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 31வது பாயிண்ட் அண்ணா அக்காவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 33வது பாயிண்ட் அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 34வது பாயிண்ட்டு சாரி 33வது பாயிண்ட்டு ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 34வது பாயிண்ட்டு இடம் வீடு சம்மந்தமான ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். 35வது பாயிண்ட்டு கடன் பிரச்சனை உண்டு. 36வது பாயிண்ட்டு எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. 37வது பாயிண்ட் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக வழிபாட்டு ஸ்தலம் இருக்குங்க, அதை வழிபட்டுட்டு வாங்க. 38வது பாயிண்ட்டு அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 39வது பாயிண்ட்டு கூட பிறந்தவங்க கூட பகைகள் அவமானங்கள் ஏற்படும். 40வது பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. 41வது பாயிண்ட்டு தாத்தாவளி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 42வது பாயிண்ட்டு மேரேஜுக்கு அப்புறம் தனி குடித்தனம் பெறுவீங்க. 43வது பாயிண்ட்டு திருமணம் தாமதமாகும். 44வது பாயிண்ட்டு சீக்கிரம் சீக்கிரம் திருமணம் முடிச்சுன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 45வது பாயிண்ட்டு மனைவியால் மன கஷ்டம் உண்டு. 46வது பாயிண்ட்டு மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. 47வது பாயிண்ட்டு மனைவிக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். 48வது பாயிண்ட்டு மனைவி டாமினேட்டடாக இருப்பாங்க, அதிகாரம் பண்ணுவாங்க. 49வது பாயிண்ட்டு செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வனை அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல் இருக்கும். தரையில் கொஞ்ச நேரம் உட்காந்தாலே கால் மரத்து போகுங்க. அதேமாதிரி தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். நைட்டு லேட்டாக தூங்குவீங்க, தூங்கினாலும் திருப்தி இருக்காது, பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகளோ கெட்ட கனவுகளோ வரும். வீட்டுக்குள்ளே வந்து ஆந்தை ஓணான் மச ஜந்துக்கள் கண்டிப்பாக வருங்க. பாத வெடிப்பு, பாத எரிச்சல் பிரச்சனைகள் இருக்கும். திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. இதெல்லாம் தாங்க அந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸு. கண்டிப்பாக அதை நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தாராளமாக பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். 3 மாதத்தில் நல்ல ரிசல்ட் நீங்களே அனுபவ ரீதியாக உணர்வீங்க. கண்டிப்பாக இந்த சேவனை நீக்கினாதாங்க உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் கௌதீபன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.